சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஸ்பர்ஜனின் துன்பங்களும் பாடுகளும். ஸ்பர்ஜன் வாழ்நாள் முழுவதுமே கடுமையான உடல் மற்றும் மன ரீதியான துன்பங்களை அனுபவித்தார். இந்த சோதனைகள் அவருடைய விசுவாசத்தை மெருகூட்டியது என்று சொல்லுகிறார். தேவனை நம்பியிருக்கும் ஆழத்தை அதிகரித்தது மற்றும் அவருடைய ஊழியத்தை தேவனிடத்திலிருந்து கற்றுக்கொண்டைகளை வடிவமைத்து தேவன் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தியிருக்கிறார் என்பதை அவர் முழுவதுமாக விசுவாசித்தார். விதமான சில காரியங்களை குறித்து நாம் பார்ப்போம். இவைகளின் மத்தியில் தேவனை மாத்திரமே சார்ந்து வாழ்வது என்ற ஒரே ஒரு காரியத்தை அவர் தன்னுடைய வாழ்க்கையில் பற்றி கொண்டார். தன்னுடைய இயலாமை, முடியாமை எல்லாவற்றின் மத்தியிலும் அவர் கொண்டிருந்த ஒரே ஒரு நம்பிக்கை, தேவன் ஆளுகை செய்கிறார். அவருடைய சித்தமில்லாமல் தனக்கு நேரிடவில்லை, இதையும் தேவன் ஆவிக்குரிய நன்மைக்காக அனுமதித்திருக்கிறார் என்று அவர் விசுவாசித்து தன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு வேளையும் கடந்து சென்றார். ஸ்பர்ஜன் அவருடைய இருபதாவது வயதுக்கு மேலாகவே சரீரத்தில் முழுமையாக அவர் பாதிக்கப்பட்டார். அவருக்கு ரொமாட்டிசம் என்று சொல்லி மூட்டுக்கள் மூட்டுக்கள் வீங்கிவிடும். கை விரல்கள் கூட அது அசைப்பது என்பது மிக கடினமான காரியம். அந்த கவுட் என்ற ஒரு வியாதி அவரை அதிகமாய் பாதித்தது. அதாவது ஒரு ஸ்க்ரூ பண்ணும் பொழுது ஒரு குறிப்பிட்ட அளவில் ஸ்க்ரூ செய்துவிட்டு இன்னொரு ஆழமான ஸ்க்ரூ பண்ணும் பொழுது ஏற்படுகிற அந்த ஒரு உபாதை அவரில் அந்த மூட்டுகளில் வலியான வலி ஏற்படுத்துகிற ஒரு நிலையை அவர் கடந்து போனார். அது மாத்திரமல்லாதபடிக்கு அவருக்கு சிறுநீரக கோளாறு ஏற்பட்டது நிமித்தமாக நாள்பட்ட நிலையில் அந்த ஒரு கொடுமையான ஒரு நிலை, அவருடைய உடலெல்லாம் கூட ஒரு மாதிரி இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் வீக்கமாக இருந்ததை நீங்கள் பார்க்க முடியும். அது மாத்திரமல்லாதபடிக்கு உடல் தேகம் முழுவதுமாக அவர் வலியினால் மிகவும் கஷ்டப்பட்டார். வார கணக்காக படுக்கையில் அவர் இருக்கும்படியாக செய்தது. படுக்கையில் இருந்தாலும் அவருடைய வேதனை தணியாத நிலையில் அதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். இவ்விதமான இளமையில் அவர் உடல் ரீதியான பாதிப்புக்குள்ளான நிலையிலும் தொடர்ந்து அவர் பிரசங்கித்தார், எழுதினார். அவர் ஒரு போதகராக செய்ய வேண்டிய பணி அடிக்கடி அவரை அதிகமான சோர்வுக்கு கொண்டு சென்றது. ஸ்பர்ஜனின் தொடர்ச்சியான விதமான வேதனை என்பது மூட்டு வலி, வீக்கம் எல்லாம் அவருடைய சரீரத்தில் இல்லாத வியாதியே இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு பாதிக்கப்பட்ட வேளையில் சில சமயங்களில் வலி கடுமையாக இருக்கிற நிமித்தமாக வேதனையில் அவர் அலற வேண்டியதாக இருந்தது. நகரக்கூட முடியாமல் இருந்திருக்கிறார். இந்த வாதத்தினால் தாக்கப்பட்டதினால் அவரது கைகள் கால்கள் சரியாக செயல்பட முடியாத அளவுக்கு காணப்பட்டது. எழுதவோ அல்லது பைபிளை பிடிக்கவோ கூட சில சமயத்தால் அவரால் முடியாமல் போய்விடும். அவர் வாரங்களுக்கு படுக்கையில் இருந்து கொடிய வலியும் வேதனையும் அனுபவிக்க வேண்டிய காலம் அது. ஸ்பர்ஜன், நான் மிகவும் கொடூரமான வலியால் துடிக்கும் போது அலறல் புலம்பல் இல்லாமல் தாங்க முடியாதபடிக்கு எனக்குள் காணப்படுகிற அந்த சூழ்நிலையில் அவர் நமக்காக சாபமானார் என்ற வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்று சொல்கிறார். இந்த சிறுநீரக செயலிழப்பு என்பது அவர் சிறு பிராயத்திலே பாதிக்கப்பட்டது. அது கடுமையான ஒரு சிறுநீரக கோளாறு. அதாவது உடம்பில் அது நீரை கோர்த்து வைத்து வீக்கமாக உடம்பானது காணப்படும். ஆகவே அவருடைய சரீரமே ஒரு சரியான ஒரு ஷேப்பில் கூட இல்லை என்பதாக சொல்லலாம். பலவீனத்தை ஏற்படுத்தியது. அவருடைய இந்த சிறுநீரகங்கள் சரியாக வேலை செய்யாததினால் இரத்த அழுத்தம் அதிகமாக ஏற்பட்டு நிரந்தரமான சோர்வு, அவருக்கு ஒரு வாந்தி வரும்படியான ஒரு மன அந்த காரியத்தை நிமித்தமாக சரியாக சாப்பிட முடியாது. சிறுநீரக கோளாறு உள்ளவர்களுக்கு அந்த உப்பு உடம்பில் சேரும் பொழுது வாந்தி போன்ற உபாதைகள் நேரிடுகிற காரியத்தில் அவர் மிகவும் அதிகமாய் பாதிக்கப்பட்டார். ஆகவே அநேக வேளைகளில் அவர் படுத்தும் இளைப்பாறுதல் இல்லை, பணியும் செய்ய முடியாது. இந்த ஒரு காலகட்டத்தில் அவர் கடந்து போனார். நான்காவதாக நாம் பார்க்கும் பொழுது இந்த ரொமாட்டிசம் என்று அவருடைய தசைகளை எல்லாம் பாதித்து மூட்டுகள் சரியாக செயல்பட முடியாததினால் அவருக்குள்ளாக உடம்பு எரிந்து கொண்டு காய்ச்சல், உடம்பு ஒரு சுமூகமாக நடக்கக்கூடிய முடியாத அளவுக்கு ஒரு விரைப்புத்தன்மையோடு அன்றாட பணிகளை செய்வது கூட அவருக்கு மிக கடினமாக காணப்பட்டது.
இவ்விதமான ஒரு சூழ்நிலையில்தான் அவர் தன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய பணியை செய்தார். ஸ்பர்ஜன் அவருடைய அந்த மெட்ரோபாலிட்டன் டாபர்னக்கல் என்ற ஆலயத்தை ஸ்ட்ரீட் பார்க் சாப்பல் என்ற ஆலயத்தில் முதலாவது ஒரு ஊழியம் செய்தார். அதற்கு இடம் கொள்ள முடியாதபடி அநேக ஜனங்கள் வந்ததினால் அவர் ஒரு மியூசிக் ஹால் சரி கார்டன் என்ற இடத்தில் அவர் பிரசங்கம் செய்தார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு விதமாக அவர் பிரசங்கத்தை ஆரம்பிக்கும் பொழுது அது முழுக்க கேலரி, அதை மாடியில் விதமாக பல ஏறக்குறைய பன்னிரெண்டாயிரம் மக்கள் கூடியிருந்த வேளையில் யாரோ ஒரு மனிதன் தீ தீ என்று கதறின பொழுது அந்த கேலரியெல்லாம் ஜனங்கள் ஓடினதினால் ஒருவர் மேல் ஒருவர் மிதித்து அன்றைக்கு ஏழு பேர் இறந்து போனார்கள், பலர் காயமடைந்தனர். ஸ்பர்ஜனும் கூட அந்த இடத்துல என்ன நடக்குது என்ன நடக்குது அப்படியே மயங்கி விழுந்து விட்டார். இந்த அதிர்ச்சி அவருடைய வாழ்க்கையை முழுவதுமாகவே நரம்பு பாதிப்பு ஏற்பட்டது. அதாவது நரம்பு மண்டலத்தை திடீரென்று ஏற்பட்ட இந்த ஒரு காரியமானது பாதித்தது. பிறகு திரளான கூட்டத்தை பார்க்கும் பொழுது அநேக சமயங்களில் அவருக்குள்ளாய் ஒரு பயத்தை வந்தது என்பதை குறித்து அவர் சொல்லுகிறார். அதாவது அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஒரு மனிதன் ஒரு பைத்தியத்தினுடைய எரியும் உலைக்கு அருகில் சென்று தப்பி வருவதைப் போல நான் காணப்பட்டேன் என்று சொன்னார். அவருடைய அந்த உடலினுடைய உபாதைகள் நிமித்தம் அவரால் பிரசங்கிக்கவும் முடியாது, வேலை செய்ய முடியாமல் நீண்ட ஓய்வுக்கும் அநேக வேளைகளில் அவர் ஓய்வெடுத்தாலும் இளைப்பாறுதல் இல்லை. அந்த ஒரு நிலையில் அடிக்கடி பிரான்ஸ் நாட்டில் மென்டோன் என்ற இடத்துல அங்கு கொஞ்சம் வெப்பமாக இருக்கும்படியான சூழ்நிலையில் அங்கே போய் ஓய்வெடுத்து ஓய்வெடுப்பது உண்டு. ஸ்பர்ஜனின் மன உணர்வுபூர்வமான துன்பங்களை நாம் பார்ப்போமானால் அது இன்னும் அதிகமானது. உடல் வேதனையை தாண்டி ஸ்பர்ஜனுடைய மன அழுத்தம் ஆவிக்குரிய ஒரு விரக்தி என்று சொல்லலாம். அதாவது மன சோர்வு, மெலன்கலி என்று சொல்லுவார்கள். டிப்ரெஷன்லேயே அதிகமான ஒரு கடுமையான நிலையை அவர் தொடர்ந்து அவர் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்தார். எதிர்ப்பு எனும் பலவிதமான அவருடைய அந்த சரீர பாதிப்போடு மனநிலையான பாதிப்பு அதிகம் ஏற்பட்டது. கடுமையான மனநிலத்தை மெலன்கலி என்று சொல்வார்கள். அவர் பாதிக்கப்பட்டதினால் அடிக்கடி அவர் ஆவிக்குரிய நிலையில் விரக்தி அடைந்த நிலையில் அநேக வேளைகளில் அழுதது உண்டு. அவர் இந்த காலங்களை இந்த மெலன்கலியினுடைய கடுமையான அந்த பாதிப்பு, மனசோர்வு ஒரு கருப்பு நாய் என்பதாக அவர் அடிக்கடி அதை சித்தரிப்பதுண்டு. அவருடைய வேதனை அதிகமாக இருந்ததினால் அவர் தம்முடைய சபை மக்களிடம், என் ஆத்துமா உயிரை விட மரணத்தையே தேர்ந்தெடுக்கிறது என்று யோபு சொன்னதைப் போல நானும் சொல்ல முடியும் என்று சொன்னார். அநேக வேளைகளில் தேவன் அவரை கைவிட்டதை போன்ற உணர்வுகள் இருந்தன. ஆனாலும் இதன் மத்தியிலும் அவருடைய அந்த ஆழமான அந்த விசுவாசத்தை அவர் ஊன்ற கட்டி ஒவ்வொரு நிலையிலும் அவர் கடந்து போன அந்த வேதனையை சொல்ல முடியாததாக காணப்பட்டது. அவர் ஒரு போதகராக அநேகரை வழிநடத்த வேண்டிய பொறுப்பும் இருந்த நிலையில் ஆயிரக்கணக்கானோரின் மன சுமைகளை, மன ஆத்மீக ஆவிக்குரிய சுமைகளை சுமந்தார். அடிக்கடி இழந்து போன ஆத்துமாக்களுக்காக அழுதார். அவர் சில நான் எழுதுகிறார், நான் சில நேரங்களில் ஊழியத்தின் நெருக்கடியின் கீழ் துயரத்தின் ஆழத்திற்கே சென்று விட்டேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய ஊழியத்தை அநேக பத்திரிகைகள் தவறாக சித்தரித்தன. ஒரு மதவெறி பிடித்தவன் என்பதாக, மிகைப்படுத்தியவன் எல்லாவற்றையும் பேசுகிற உணர்வுபூர்வமான ஒரு காரியத்தை கொண்டிராதவன் என்பதாகும். வேதத்தை அவர் எந்த விதத்திலும் வேதத்துக்கு எதிரான எந்த ஒரு காரியத்தை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் இருந்த அந்த பாப்டிஸ்ட் சங்கம் என்ற அந்த அநேக போதகர்கள் பிற்காலங்களில் லிபரல் தியாலஜி விதமான ஒரு தாராளவாத கொள்கையின் பக்கமாய் சாய்ந்த பொழுது அவர் அந்த பாப்டிஸ்ட் யூனியனிலிருந்து வெளிவந்தார். ஏறக்குறைய இவரை எல்லாருமே கைவிட்டு விட்டார்கள் என்றே சொல்ல வேண்டும். அதாவது சத்தியத்துக்கு விரோதமான ஒரு ஆழமான துரோகம் இவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது இவருடைய இருதயத்தை அதிகமாய் காயப்படுத்தியது, புண்படுத்தியது. அது அவருக்கு அதிகமான மனசோர்வை உண்டாக்கிற்று. அவருடைய மகன் தாமஸ் ஸ்பர்ஜன் சொல்லும் பொழுது அவர் சீக்கிரமாக இறந்ததற்கு அதுவும் ஒரு காரணம் என்பதாக அவர் சொல்லுகிறார். அவர் புலம்புகிறார் விதமாக, நீங்கள் கிறிஸ்துவுக்கு விசுவாசமாக இருந்தால் உங்களை அதிகம் அவமதிப்பார்கள். நீங்கள் அவருடைய உண்மையை தைரியமாய் அறிவித்தால் உங்களுக்கு அதிக எதிரிகள் எழும்புவார்கள் என்பதாக அவர் சொன்னார். அதுவே அவருடைய வாழ்க்கையில் நடைபெற்ற ஒரு காரியமாக காணப்படுகிறது.
அவருடைய நெருங்கிய நண்பர்கள் பலர் இதுதான சூழ்நிலையில் கைவிட்டு விட்டார்கள். அவருக்கு ஊழியத்தில் உதவியாயிருந்த பெரிய செல்வந்தர்களும் கூட அவரை கைவிட்டு விட்டார்கள். ஆகவே எழுதினார், நான் தனியாக இருக்கிறேன், தனியாக தனியாக நான் ஒரு பாலைவனத்தில் நடக்கிறேன், எந்த நண்பரும் எனக்கு இல்லை என்று அவர் எழுதுகிறார். ஆயிரக்கணக்கானவர்கள் சூழப்பட்டிருந்தாலும் அவர் அடிக்கடி முற்றிலும் ஒரு தனிமையை உணர்ந்தார். அது மாத்திரமல்லாதபடிக்கு அவருடைய மனைவி சூசன்னா அவளுடைய திருமணத்தின் பெரும் பகுதியில் உடல் நலம் சரியில்லாமல், அதாவது அவருக்கு ட்வின்ஸ் இரண்டு, தாமஸ் ஸ்பர்ஜன், ஜேம்ஸ் ஸ்பர்ஜன் பிள்ளைகள் பிறந்த பின்பாகவே அவர்கள் ஆரோக்கியமாகவே இல்லை. அதாவது அந்த அம்மா பிரசவத்தில் இருந்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஒன்று இந்த குழந்தைகளை காப்பாற்றல அந்த அம்மா மரித்துவிடும். ஆனால் ஸ்பர்ஜன் அந்த இரவு முழுவதுமாக ஜெபித்தார். அந்த அம்மா காக்கப்பட்டார்கள். ஆனாலும் கூட அவர்கள் சரீரத்தில் ஆரோக்கியமாக இல்லை. அது இன்னும் அவருடைய சுமை அதிகமாக அதிகரித்து, அது மாத்திரமல்லாதபடிக்கு அவருடைய அந்த ஆர்ஃபனேஜஸ், அனாதை ஆசிரமங்களை நடத்தி வந்த வேளையில் அவர்களுக்காக அவர் இவருடைய கையிலிருந்து காசுகளை கொடுத்து, அதே சமயத்தில் அந்த சத்தியத்துக்காக நின்ற வேளையில் அநேகர் இந்த ஆர்ஃபனேஜுக்காக உதவினர்களும் கூட உதவியை நிறுத்திவிட்டார்கள். ஒரு வேளையில் அவருக்கு இருந்த ஒரே ஒரு அந்த குதிரை வண்டியை கூட விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது அவருடைய மனதளவில் அதிகமாக அவர் பாதிக்கப்பட்டார். அதே சமயத்தில் மற்றவர்களுடைய துன்பங்களை பார்க்கும் பொழுது அவர் அதிகமாக அவர்களுக்காக ஜெபித்தார். ஒரு விதத்தில் சொல்லப்போனால் ஆத்துமாக்களுக்காக கதறி அழுவது என்பது அவருடைய ஒரு வழக்கமான ஆவிக்குரிய வாழ்க்கையின் காரியமாகவே அது இருந்தது. ஒருவேளை நாம் கேட்கலாம், ஸ்பர்ஜன் இவ்வளவு துன்பங்களை அனுபவித்தவர், இவ்விதமாக அவர் தாங்கி கடந்து போனார் என்பதை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது, அவர் அதிகமான துன்பங்கள் இருந்த போதிலும் தேவனுடைய கிருபையை அதிகதிகமாய் சார்ந்து கொண்டார். அவர் தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தில் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை வைத்திருந்தார். ஒவ்வொரு வலி, ஒவ்வொரு கண்ணீரும், ஒரு சொட்டு கண்ணீரும் கூட ஒரு நோக்கத்திற்காகவே தேவனால் நியமிக்கப்பட்டது என்று அவர் நம்பினார். அவர் ஆகவேதான் என்னை ஆயிரம் ஆண்டுகளின் அதாவது பலமான அலை பாறைக்கு எதிராக எவ்விதமாக முட்டி மோதுகிறதோ அவ்விதமாக நான் பாடுகள் உபத்திரவங்களின் ஊடாக கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேலாக நான் அங்கு மோதப்பட்டேன், ஆனால் அதை நான் முத்தமிட்டேன் என்று சொல்கிறார். அதாவது கிறிஸ்துவின் கன்மலையாக கிறிஸ்துவின் மேலாக அலைகள் என்னை எடுத்து சென்றாலும் அதை நான் எதிர்க்காமல் முத்தமிட்டேன் என்று சொல்கிறார். இரண்டாவதாக கிறிஸ்துவின் துன்பங்களில் அவர் ஆறுதல் கண்டார். சிலுவையை அடிக்கடி தியானிப்பதும் இயேசுவின் பாடுகளை சிந்திப்பதும் அவருக்கு மிக நெருக்கமான ஒரு காரியம். கிறிஸ்து துன்பப்பட்டால் நாமும் துன்பப்பட மாட்டோமோ? அவர் சிலுவையை சுமந்தால் நாமும் நம்முடையதை மறுக்கலாமா என்று அவர் இயேசுவின் பாடுகளை அவர் அதிகமாக தன் வாழ்க்கையில் தியானித்து அதை தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஒரு பங்காகவே அவர் தெரிந்து கொண்டார். அவருடைய இருண்ட நேரங்களில் வலி விரக்தியின் மோசமான இரவுகள் ஸ்பர்ஜன் கடவுளை நோக்கி, தேவனை நோக்கி கதறினார். அவருடைய ஜெபங்கள் எப்பொழுதும் கண்ணீர் நிறைந்தவை. பலத்திற்காக மன்றாடினார். ஒரு முறை விதமாக எழுதினார், என் ஆத்துமா தூசியோடு ஒட்டுக்கொண்டிருக்கிறது, ஆனால் ஜெபத்தில் நான் நிவாரணம் காண்கிறேன் என்று சொன்னார். நான்காவதாக வேதாகமத்தின் மீதான ஒரு அன்பு அவருக்குள்ள இருந்தது. அவர் சொல்லுகிறார், வேதாகமத்தை தனக்கு தனது மருந்து என்று அழைத்தார். அதன் வாக்குறுதிகளில் வலிமை கொண்டார். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து போன்ற வாக்குறுதிகளை பிடித்துக் கொண்டு, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, கலங்காதே என்று சொன்ன வார்த்தைகள். ஐந்தாவது நாம் பார்க்கும் பொழுது துன்பத்தின் நடுவிலும் அவர் மகிழ்ச்சியாகவே வாழ்ந்தார். காரணம், ஒரு நித்திய நோக்கத்தை கொண்டவராகவே வாழ்ந்தார். எப்படியும் இந்த உலகத்தின் பாடுகள் ஒரு நாள் மறைந்துவிடும். நித்தியத்தில் இக்காலத்து பாடுகள் இனி வரப்போகிற மகிமைக்கு ஒப்பிடப்படத்தக்கவைகள் அல்ல. ஆகவேதான் சொன்னார், தேவனின் தண்டனையின் கோல் தேனால் நிரப்பப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். தேன் வித் ஹனி. ஸ்பர்ஜனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது இந்த மனிதன் இவ்விதமாக பாடுகள், உபத்திரவங்கள் எல்லா விதத்திலும் நொறுக்கப்பட்ட நர் மனிதன் எவ்விதமாக ஆவிக்குரிய ரீதியில் கடந்து போனார் என்பதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, அவர் எல்லாவற்றிலும் கிறிஸ்துவை பிடித்து கொண்டார். துன்பத்தில் மகிழ்ச்சியை கண்டார் மற்றும் தேவனின் கிருபையின் சாட்சியத்தை அவர் இதன் மூலமாக மக்கள் மத்தியில் விட்டு சென்றார். அது வலி நிறைந்த உடல் மற்றும் கலங்கிய மனம் அவரது அழைப்பை ஆண்டவருக்கென்று பணி செய்யும்படியான அந்த பணியின் உத்வேகத்தை ஒரு நாளும் குறைக்கவில்லை. இரண்டு இரண்டு இரவுகளிலும் கூட அவர் மற்றவர்களை இயேசுவின் நம்பிக்கைக்கு நோக்கி சுட்டி காட்டினார். அதாவது இயேசுவை பற்றி எங்கெங்கெல்லாம் நான் பேச முடியுமோ, அவருடைய பணியை எந்தெந்த விதமெல்லாம் செய்ய முடியுமோ அவைகளெல்லாம் செய்யும்படியாக அவர் தன்னை தன்னுடைய எல்லா உபத்திரவ மத்தியிலும் ஒப்பு கொடுத்தார். அவர் தன்னுடைய கடைசி மூச்சு மட்டுமாக ஆண்டவருடைய பணியில் இவ்வளவு கொடிய மனவேதனை, சரீர பலவீனங்களின் மத்தியிலும் அவர் ஆண்டவருக்கென்று தன்னை ஒப்புவித்து அவருடைய பணியை நிறைவேற்றுவதில் உண்மையும் உத்தமமாய் காணப்பட்டார். ஆகவேதான் அவருடைய பிரசங்கங்கள் இன்றும் மனிதர்களோடு பேசுகிறது. அவருடைய செய்திகள், அவருடைய வாழ்க்கை இன்றும் மனிதனோடு பேசுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சிறிய துன்பம் வந்து விட்டால் கூட எவ்வளோ மன கஷ்டப்படுகிறோம். ஸ்பர்ஜனை நாம் நோக்கி பார்ப்போம். இவ்வளோ உபத்திரவங்கள் மத்தியிலும் தேவனுக்காக உழைத்த ஒரு மனுஷனை நாம் எண்ணி பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளம் ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்கிறது. மிகுந்த ஒரு ஆச்சரியமான ஒரு தைரியத்தை நமக்கு கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் எவ்வளோ பாடுகள், உபத்திரவ நெருக்கங்கள் இருந்தாலும் அவர் போதுமானவராக இருக்கிறார் என்பதை சாட்சியிடக்கூடிய உண்மையான கிருபையின் சாட்சியாக நாம் விளங்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.